Hi friends, welcome and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் ஆழமாக ஆனால் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். நம்ம கலாச்சாரத்தில் சின்ன வயசில் இருந்தே நமக்கு ஒன்று சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், யாராவது கஷ்டத்தில் இருந்தாங்கன்னா உடனே அவங்கள ஓடி போய் காப்பாற்றணும். முடியாதுன்னு சொன்னால் நம்மளை ஒரு சுயநலவாதி இல்லை இரக்கம் இல்லாத ஒரு மனுஷன்னு முத்திரை குத்திடுவாங்க. ஆனால் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நாம் எல்லாத்துக்கும் எல்லா நேரத்துலேயும் உதவி செய்கிறது நல்ல விஷயந்தானா? நாம் கருணைன்னு நினச்சி செய்கிற ஒரு விஷயம் மற்றவங்களுடைய வளர்ச்சியை தடுக்குதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாம், சில நேரத்தில் நாம் ஒருத்தருக்கு உதவி செய்யாமல் விலகி நிற்கிறது தான் நாம் அவங்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஏன்னா வாழ்க்கை ஒரு பாடத்தை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க முயற்சி பண்ணுது. நாம் குறுக்க போய் அவங்க அந்த பாடத்தை கற்றுக்க விடாமல் தடுக்கிறோம். இன்றைக்கி நம்ம சக்தியை உறிஞ்சி நம்ம நல்ல எண்ணத்தையே தப்பாக பயன்படுத்துகிற பத்து வகையான மனிதர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஒம்பதாவது பத்தாவது நம்ம பார்க்கக்கூடிய மனுஷங்க ரொம்ப ரொம்ப ஆபத்தானவங்க. இவங்களை நீங்கள் கண்டுபிடிக்கலைன்னா உங்களோட வாழ்க்கையே தலைகீழாக மாறிடும். அண்ட் இவங்களை நீங்கள் கண்டுபிடிக்கலைன்னா உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு தான் உழைச்சாலும் முன்னேற முடியாது. அதனால் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்கு இந்த பத்து நிமிஷம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இம்மிடியட்டாக ரீச் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் ஃபஸ்ட்டு வகை நிரந்தர சோம்பேறிகள். உண்மையாக கஷ்டப்படுற ஒருத்தருக்கும் முயற்சி செய்யவே மறுக்கிற இன்னொருத்தருக்கும் வித்தியாசம் இருக்குது. கஷ்டப்படுறவங்க நீங்கள் செய்கிற உதவியை ஏணி மாதிரி பயன்படுத்தி மேலே ஏறி வந்துருவாங்க. ஆனால் இந்த சோம்பேறி இருக்காங்க பாருங்க, அவங்க உங்கள் உதவியை பயன்படுத்தி அதை ஒரு ஊஞ்சல் மாதிரி நினச்சி அதிலே படுத்து தூங்கிடுவாங்க. அவங்க கிட்ட எப்போவுமே ஒரு காரணம் அண்ட் எக்ஸ்கியூஸ் ரெடியாக தான் இருக்கும். நேரம் சரியில்லைன்னு, சூழ்நிலை சரியில்லைன்னு, யாரும் சப்போர்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உண்மை என்னன்னா நம்மளோட பாரத்தை வேற யாராவது சுமக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. எப்போ நீங்கள் உள்ளே போய் உதவுறீங்களோ அப்போவே நீங்கள் அந்த வேற யாரோவா மாறிடுறீங்க. நீங்கள் அவங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அவங்க எப்போ தான் சொந்த காலில் நிற்பாங்க? நீங்கள் அவங்களுக்கு உதவுறதா நினச்சி அவங்களோட தன்னம்பிக்கையையும் நம்மளால் முடியும்னு அவங்க கண்டுபிடிக்கிற அந்த தருணத்தையும் அவங்க கிட்ட இருந்து தட்டி பறிக்கிறீங்க. ரெண்டாவது வகை நன்றி உணர்வே இல்லாதவங்க.
நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? சில பேருக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய உதவியே செஞ்சாலும் அதை ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி நடந்துக்குவாங்க. உங்கள் நேரத்தை, பணத்தை, சக்தியை கொடுப்பீங்க. ஆனால் அவங்க கிட்ட இருந்து ஒரு சின்ன நன்றி கூட வராது. இது தற்செயலாக நடக்கிறது இல்லை, அது அவங்களோட குணம். உலகம் எனக்கு கடமைப்பட்டிருக்கு, நீங்கள் செய்கிற உதவி என்னோட உரிமைன்னு அவங்க நினைப்பாங்க. ஒரு விசித்திரமான விஷயம் என்னன்னா, நீங்கள் எவ்வளவு அதிகமாக அவங்களுக்கு செய்கிறீங்களோ, அது மட்டும் இல்லாமல் சில பேர்லாம் அளவுக்கு அதிகமாக செய்வோம். அப்படி நீங்கள் செய்யும்போது அவ்வளவு கம்மியாக அவங்க உங்களை மதிக்கிறாங்க. அவங்க கண்ணுக்கு உங்களோட கருணை தெரியாது, உங்கள் பலவீனம் மட்டும்தான் தெரியும். இப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறது அடி ஆழம் இல்லாத ஒரு பள்ளத்தில் தண்ணீர் ஊற்றுற மாதிரி, அது நிரம்பவே நிரம்பாது. மூணாவது வகை திமிர் பிடித்தவர்கள். அதாவது எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க. உங்களுக்கு உங்களோட உதவி உண்மையிலேயே தேவையில்லை, அவங்களுக்கு உங்கள் அங்கீகாரம் மட்டும்தான் தேவை. அவங்க ஏற்கனவே என்ன நம்புகிறாங்களோ அதை நீங்கள் ஆமாம்னு சொல்லணும், அவ்வளோதான். அவங்களுக்கு கர்வம் அதிகம், தப்புன்னு ஒத்துக்க அவங்களுக்கு பயம். நீங்கள் ஏதாவது அட்வைஸ் சொன்னால் உங்களை தான் தப்பாக பேசுவாங்க, இல்லைன்னா கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு உங்களால் உதவவே முடியாது. எப்போ அவங்க தலைக்கணம் உடஞ்சி அவங்களே போய் பலமாக அடிபட்டு, ஓ நம்ம தப்பு பண்ணிட்டோம், நமக்கு உதவி தேவைன்னு உணர்றாங்களோ அது வரைக்கும் அவங்க திருந்தவே மாட்டாங்க. நீங்கள் விலகி நிற்கிறது தான் புத்திசாலித்தனம். நாலாவது வகை தெரிஞ்சே தப்பு செய்கிறவங்க. நம்ம எல்லாருமே தப்பு செய்வோம், ஆனால் இவங்க அப்படி இல்லை. இவங்க செய்கிறது தப்புன்னு தெரிஞ்சே தெளிவாக செய்வாங்க. பொய், ஏமாத்து, மற்றவங்கள காயப்படுத்துறது, இதுக்காக அவங்க கொஞ்சம் கூட வருத்தப்பட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு உதவி செஞ்சீங்கன்னா நீங்களும் அவங்க தப்பில் ஒரு கூட்டாளி மாதிரி தான் ஆயிடுவீங்க. யோசிச்சு பாருங்க, நீங்கள் கொடுக்குற பணத்தை வச்சு உங்கள் சக்தியை வச்சு அவங்க இன்னும் நாலு பேருக்கு கெடுதல் பண்ணுவாங்க. நீங்கள் கொடுக்குறத அவங்க திருந்துறதுக்கு பயன்படுத்த மாட்டாங்க. அவங்களோட தீய செயல்களில் இன்னும் ஆழமாக போகிறதுக்கு தான் பயன்படுத்துவாங்க. இருட்டுக்கு வெளிச்சம் போடுற வேலையை நம்ம செய்யக்கூடாது. அஞ்சாவது வகை திருத்தவே முடியாத முட்டாள்கள். இங்கே முட்டாள்னா புத்தி இல்லாதவங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை, கற்றுக்க மறுக்கிறவங்க. இவங்க திரும்ப திரும்ப ஒரே தப்பை தான் பண்ணுவாங்க. ஆலோசனையை கண்டுக்க மாட்டாங்க. சுடுற அடுப்பை திரும்ப திரும்ப தொட்டு ஐயோ என் கை சுடுதன்னு ஆச்சரியப்படுவாங்க. ஒவ்வொரு தடவையும் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு உங்ககிட்ட கஷ்டத்தில் இருக்கிற மாதிரி ஓடி வருவாங்க.
உங்கள் மனசும் இறக்கப்படும், நீங்களும் காப்பாற்றுவீங்க. ஆனால் அடுத்த வாரமும் அதே தப்பான பழக்கத்துக்கு திரும்பியும் போயிடுவாங்க. இவங்களை காப்பாற்ற நீங்கள் குதிச்சிங்கன்னா அவங்க உங்களையும் சேர்த்து அமுக்கிடுவாங்க. சில பேருக்கெல்லாம் வாழ்க்கை அடித்து சொன்னாதான் புரியும். ஆறாவது வகை, தந்திரமாக பயன்படுத்துகிறவங்க. இவங்க ரொம்ப ஆபத்தானவங்க. ஏன்னா இவங்களை அடையாளம் கண்டுக்கிறது ரொம்ப கஷ்டம். இவங்க உங்ககிட்ட வந்து இதை செய்ன்னு அதிகாரம் பண்ண மாட்டாங்க. அவங்க உங்கள் உணர்ச்சிகளோட விளையாடுவாங்க. உங்ககிட்ட குற்ற உணர்ச்சியை தூண்டி காரியங்களை சாதிச்சுப்பாங்க. எனக்கு நீ மட்டும்தான் இருக்க, நீ இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி உங்களை ஒரு ஹீரோ மாதிரி உணர வைப்பாங்க. நீங்களும் அவங்களுக்காக உருகி உருகி எல்லாத்தையும் செய்வீங்க. ஆனால் நீங்கள் எப்போ முடியாதுன்னு சொல்கிறீங்களோ அந்த நிமிஷம் நீங்கள் தான் உலகத்தில் கெட்டவங்க. உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு அவங்களோட அடுத்த இலக்கை நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. இவங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏழாவது வகை, திருந்த மறுப்பவர்கள். இவங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். ஆனால் நல்லது செய்ய மறுப்பாங்க. இவங்களுக்கு பல பேர் சொல்லி கொடுத்துருப்பாங்க, எச்சரிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. நீங்கள் அட்வைஸ் பண்ணும்போது தலையாட்டுவாங்க, சரி சரின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த பக்கம் திரும்பின அடுத்த நிமிஷம் பழையபடி அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. உண்மை என்னன்னா, அவங்க மாறணும்னு அவங்க நினைக்கிறத விட நீங்கள் அதிகமாக நினைக்கக்கூடாது. அவங்க விடுதலைக்காக அவங்க போராடுறதை விட நீங்கள் அதிகமாக போராடக்கூடாது. அப்படி நீங்கள் முயற்சி செஞ்சால் கடைசியில் நீங்கள் தான் சோர்ந்து போவீங்க. அவங்க இருந்த இடத்துல அப்படியே தான் இருப்பாங்க. எட்டாவது வகை, குறைகளை மட்டுமே காண்பவர்கள். இவங்க ஒரு தனி ரகம். இவங்களுக்கு நீங்கள் என்ன தான் உதவி செஞ்சாலும் அதில் இருக்கிற நல்ல விஷயத்த பார்க்கவே மாட்டாங்க. அதில் இருக்கிற சின்ன குறைய தான் பெருசுப்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு, பசியில் இருக்கிற ஒருத்தனுக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்தா நன்றின்னு சொல்கிறதுக்கு பதிலாக சாப்பாட்டில் உப்பு கம்மியாக இருக்குன்னு குறை சொல்லுவாங்க. நீங்கள் தங்கத்தையே கொடுத்தாலும் ஐயோ இது ரொம்ப கனமாக இருக்குது, என்னால் தூக்க முடியலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் உதவுறது ஓட்ட பானையில் தண்ணீர் நிரப்புற மாதிரி. நீங்கள் எவ்வளோ செஞ்சாலும் அவங்க திருப்தி அடையவே மாட்டாங்க. ஒன்பதாவது வகை, கூடவே இருந்து குழி பறிப்பவர்கள். நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த ரெ இந்த ரெண்டு வகை கேட்டகரியும் கண்டிப்பாக நீங்கள் கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். இவங்களுக்கு நீங்கள் உதவி செய்வீங்க, கை தூக்கி விடுவீங்க. ஆனால் அவங்க மனசுக்குள்ள உங்களை விட அவங்க மேலே வரணும்னு ஒரு புதிய திட்டம் போட்டுட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மேலே போட்டி போறாம கூட இருக்கும். நீங்கள் வாங்கி கொடுத்த ஏணி மேலே ஏறி மேலே போனதுக்கப்புறம் அவங்க செய்கிற முதல் வேலை அந்த ஏணியை எட்டி உதைக்கிறதா தான் இருக்கும். அதாவது உங்களையே மட்டம் தட்டி பேசுவாங்க.
என்னதான் பாலை ஊற்றி வளர்த்தாலும் பாம்பு கொத்த தான் செய்யும் அப்படின்னு சொல்வாங்க இல்லையா? அது இவங்களுக்கு தான் கச்சிதமாக பொருந்தும். இவங்க உங்ககிட்ட உதவியும் வாங்கிப்பாங்க, அதே சமயம் உங்களோட வளர்ச்சியை பார்த்து பொறாமையும் படுவாங்க. இந்த ரகத்தை நீங்கள் அடையாளம் கண்டுக்கலைன்னா உங்களோட வீழ்ச்சிக்கு நீங்களே ஒரு காரணமாயிடுவீங்க. பத்தாவது வ வகை வசந்த கால பறவைகள். இதுதான் நம்ம இதில் பார்த்ததுலேயே ஹைலைட். இவங்களை நீங்கள் கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. இவங்க அவங்களுக்கு உங்கள் தேவை இருக்கும்போது மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த காரியம் முடிகிற வரைக்கும் உங்களை தெய்வமே கடவுளேன்னு கொண்டாடுவாங்க. ஆனால் காரியம் முடிஞ்ச அடுத்த நிமிஷம் நீங்கள் யாருன்னே தெரியாத மாதிரி கடந்து போயிடுவாங்க. உங்களை ஒரு முக்கியமான உறவாக பார்க்காம ஒரு ஆப்ஷனாக பார்ப்பாங்க. அதாவது வேற யாரும் கிடைக்காதப்ப மட்டும்தான் நீங்கள் அவங்களுக்கு தேவை. இப்படிப்பட்ட சுயநலவாதிகளுக்காக உங்களோட நேரத்தையும் பணத்தையும் செலவு பண்ணுறதை நிறுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது இவங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் தான் இருக்கும். சரி, இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? நாம் இரக்கமே இல்லாமல் மாறிடணுமா? யாருக்குமே உதவி செய்யக்கூடாதான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த இடத்துல தான் நம்ம பகுத்தறிவை கற்றுக்கணும். உண்மையிலேயே கஷ்டப்படுறவனுக்கும் ஒரே இடத்துல சிக்கிக்கிட்டு இருக்கிறவனுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். கை தூக்கி விடுறதுக்கும் இலவசமாக சவாரி போகிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். உண்மையான கருணை அப்படின்றது ஒருத்தரோட தப்புக்கு துணை போகிறதில்ல. உண்மையான கருணை அப்படின்றது சில நேரத்தில் நாம் ரெண்டு அடி பின்னாடி வந்து அவங்க செஞ்ச தப்போட விளைவுகளை அவங்களே சந்திக்க அனுமதிக்கிறது தான். ஏன்னா அப்போ தான் மனுஷங்க நிஜமாவே பாடம் கற்றுக்குவாங்க. உங்களோட சக்தி அண்ட் நேரம் ரொம்ப மதிப்பு வாய்ந்தது. அதை எங்கே முதலீடு செய்யணும்னு நீங்கள் தான் புத்திசாலியாக இருக்கணும். எல்லாருமே உங்களோட உதவிக்கு தகுதியானவங்க இல்லை அப்படி நினைக்கிறது கொடுமையும் இல்லை. அதுதான் உண்மையான புத்திசாலித்தனம். உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க, நான் யாருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் அவங்கள நான் விலகி விடணும். யாரை நான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன், ஆனால் அவங்க கீழே விழ வேண்டியது அவசியம். உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் கிடைச்சதும் கோபத்தோட இல்லை, வெறுப்போட இல்லை, ஆனால் சில நேரத்தில் விலகி நிற்கிறது தான் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய அன்புங்கிற புரிதலோட விலகி நில்லுங்க. ஓகே, உங்களை ஏமாத்துறவங்களுக்கும் உங்கள் நல்ல மனசை தப்பாக பயன்படுத்துகிறவங்களுக்கும் இன்னையோட முற்றுப்புள்ளி வைங்க. இனிமேல் உங்ககிட்ட அவங்களோட ஆட்டம் செல்லாது அப்படின்றத சொல்லாமல் சொல்ல உங்கள் மனசுக்குள்ளேயே முடிவு பண்ணிக்கோங்க, இந்த கேம் ஓவர்னு. நம்ம வீடியோவில் இருந்த ஏதாவது ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, இல்லை இந்த மாதிரி ஃபீலிங்கை உண்மையாகவே நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு கிளியரன்ஸை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோ உண்மையாகவே மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. Hi friends, welcome and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் ஆழமாக ஆனால் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான்.